என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் விதவை பெண்களை பற்றிய ஹதீஸ்கள் சுருக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Islamic kids channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்லாம் விதவை பெண்களுக்கு, அதாவது கணவரை இழந்த பெண்களுக்கு மிகுந்த மதிப்பையும் பாதுகாப்பையும் அளிக்கிறது என்பதை நாம் பல்வேறு குர்ஆன் வசனங்கள் மற்றும் நபி வழிகள் மூலம் அறியலாம். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், விதவை பெண்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து தெளிவான வழிகாட்டுதல்கள் உள்ளன. அவர்களுக்குரிய சொத்துரிமை, திருமண உரிமை போன்றவைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்நாளில் விதவை பெண்களுக்கு உதவி செய்து அவர்களின் நலனை பேணி வந்தார்கள். அவர்கள் விதவை பெண்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்களின் கஷ்டங்களை போக்க வேண்டும் என்றும் போதித்தார்கள். மேலும் விதவைகளுக்கு சொத்துரிமை, மரியாதை, பாதுகாப்பு போன்ற பல உரிமைகள் உண்டு என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி வலியுறுத்தினார்கள். ஏனென்றால் அவர்கள் தனிமை துக்கத்தை அனுபவிக்கிறார்கள். எனவே இஸ்லாம் விதவை பெண்களை சமூகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக கருதுகிறது. இன்னும் கூட ஒரு சில இடங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கணவரை இழந்த பெண்கள் நேரில் வந்தால் தீய சகுனம் அப்படி இப்படி என்று ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகுனம் பார்ப்பவர்களை கண்டித்துள்ளார்கள். எனவே அனைத்து முடிவுகளும் அல்லாஹ்வின் நிகழ்வுகளே. எந்த ஒரு நிகழ்வையும் துர்திஷ்டம் என கருதக்கூடாது. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.